அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போரில் பல திடுக்கிடும் மாற்றங்கள் அவையெல்லாம் நமது வைகரை விஷன் சேனலில் இடம்பெற்றிருக்கிறது. அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதிலேயும் மிக முக்கியமான செய்திகளே இடம்பெறுகின்றன. இதில் என்னவென்று சொன்னால், ட்ரம்ப்புக்கு அடிமேல் அடி. ஒரு 4-5 தளத்தில் பயங்கரமாக அவருடைய அடி. அதாவது அமெரிக்காவில் வந்து குடியரசுத் தலைவர் நேரடியாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுப்பது மக்கள் நேரடியாக. அதனால் அவருக்கு அதீதமான, இன்னும் சொல்ல போனால் ஒரு சர்வாதிகாரியை விட அதிகமான அதிகாரங்கள். அதையெல்லாம் அவர் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர் இன்னும் சொல்லக்கூடிய ஒரே இதில் பிரகடனப்படுத்தி விடுவார். எல்லாம் பின்னாடி தான் பாராளுமன்றத்துக்கு வரும். பெரும்பாலும் அதை ஒரு எமர்ஜென்சி பவர்னு சொல்லலாம், ஒரு அவசர கால நெருக்கடி கால அதிகாரம் என்று சொல்லலாம். ஆனால் ட்ரம்ப் அதை நித்தம் ஒரு 10-15 எண்ணம் கையெழுத்து போட்டுக்கிட்டே இருக்கார். இதில் என்னன்னா, $200 million United States aid for international டெவலப்மெண்ட்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவினுடைய பன்னாட்டு உதவிகளை அவர் நிறுத்த வேண்டும் என்று போட்ட உத்தரவை 2 நாட்களுக்கு முன்னால் அமெரிக்காவினுடைய நீதிமன்றம் தடுத்து விட்டது. அடுத்தால நேற்று கொலம்பியா யூனிவர்சிட்டியில் போராடிய மாணவர்களை, குறிப்பாக அந்த போராட்டங்களுக்கு தலைமை தாங்கிய பாலஸ்தீன மாணவன் ஹாலிதை உடனேயே அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றணும். இந்த ப்ரோ பாலஸ்தீனியன் சொல்லக்கூடியவங்கெல்லாம் ஆன்டி செமிஸ்டிக், நம்ம நாட்டில் சொல்லக்கூடிய ஆன்டி இண்டியன் சொல்லிடுவாங்க. எதை சொன்னாலும் அவன் யாரை ஆன்டி இண்டியன் சொல்லானோ அவன் தான் உண்மையான இந்தியன். இவங்கெல்லாம் வந்து தங்களுடைய சொந்த நிலத்துக்கு காக சமுதாயத்தை பிளந்து இந்தியாவை கூறு போடுபவர்கள். அது வேறு விவகாரம். அதே போல் அங்கே ஆன்டி செமிஸ்டிக்னு சொல்லி, அதாவது சியோனிசத்துக்கு எதிரானவர்கள் என்ற அடிப்படையில் சட்டங்களை ஏற்றி வைத்து விட்டு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரை போட்டார். ஒரு பயலை கூட நீ அமெரிக்காவிலிருந்து வெளியேற்றக்கூடாது போராடுபவர்களை என்று நேற்று ஒரு நீதிமன்றம் ட்ரம்போட சட்டத்தை தடை செய்துட்டு. இப்போ கனடா வாங்கன்னு போனோம் பாருங்க. கனடாவில் புதிய பிரைம் மினிஸ்டர் வந்திருக்காரு. கனடா ஒன்றும் உனக்கு வீட்டு சேவகர்கள் அல்ல, கனடாவில் இருக்கக்கூடிய மக்கள் தங்களை விட்டு கொடுக்க மாட்டார்கள், ஒரு அங்குல நிலத்தை கூட நீ வாங்க முடியாது, அங்குல நிலம் கூட உனக்கு சொந்தமாகாது என்ற ஒரு போர் பிரகடனத்தை நேற்று செய்து பயங்கரமான மக்கள் ஆதரவை பெற்றிருக்கிறார். அங்கேயும் அடி. அடுத்தால ஈரானு கூட பேச போனார் பாரு. போன ஒரு பக்கம் நீ வந்து என்ன செய்வ, பேச்சுவார்த்தைம்ப, இன்னொரு பக்கம் பொருளாதார தடையை போடுவ. நாங்கள் அணுசக்தியை நோக்கி அணுசக்தியில் முன்னேறிக்கிட்டே இருக்கோம், அதை நீ தடுக்கவே முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். நாங்கள் எந்த பேச்சுவார்த்தைக்கும் வரலை, நீ எப்படி முட்டி அழுதாலும் நாங்கள் வரமாட்டோம் என்று சொல்லிவிட்டார்கள். ஆக ட்ரம்ப்புக்கு இப்படி ஒரே பின்னடை. நான் சொன்னேன்ல, ஜனவரி 20 பதவியேற்றி மார்ச் 12க்குள்ளால இவ்வளவு அடிகளை வாங்கி கொண்டு அதிர்ந்து போய் நிற்கிறார். அவருடைய ஏஜெண்டுகள், அவருடைய ஸ்பெஷல் என்வாய், அவருடைய ஸ்பெஷல் ராப்போர்ட்டியர் ஆடம் போகலரும் ஸ்டீவ் விட்காஃபும் காசாவுக்கு தோஹாவில் வந்து ஹமாஸோட பேசிக்கிட்டு நல்லவங்கன்னு சர்டிஃபிகேட் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக திரும்பும் திசையெல்லாம் அடி வாங்கி கொண்டிருக்கிறார் ட்ரம்ப்பு. முதல்ல அல்டிமேட் வார்னிங் என்னாரு ஹமாஸ்கிட்ட, போயான்ட்டாங்க. அடுத்தால ஸ்டேன் வார்னிங், ரொம்ப கடுமையான எச்சரிக்கைன்னார், அதையும் போன்னு சொல்லிவிட்டார். இப்படி ட்ரம்ப் நாளுக்கு நாள் பெரிய சரிவை எதிர்கொண்டு வருகின்றார். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாய்ப்பு தவானால் சந்திக்கிறார்.